ஊர்ல உள்ள எல்லாருமே சொல்லியும் அதை கேட்காம எங்களை நம்பி செய்தாரு.
கடந்த வருடத்துக்கும் இந்த வருடத்திற்கும் எப்படியான மாற்றங்கள் எல்லாமே இருக்குது?
எவ்வளவு ஆழத்தில் நடணும், எத்தனை நாற்று நடணும்ன்றதை வந்து கியர் நியூட்டன் ரிவர்ஸ் மற்ற நிலத்தில் நடுறதுக்கானது.
வீட்டில் வந்து எங்களோட தாத்தா நல்லா விவசாயம் செய்வார். அவரை பார்த்து ஓரளவு அது
சொல்லணும்னா வெளிநாட்டுல இருந்து காசு வருது, அதை வச்சு கொண்டு இங்கே எல்லாரும் ஃபன் பண்ணி கொண்டிருக்கிறேன். வேணும்டா இல்லை நான் பிடுங்கி காட்டி நான் திருப்பி நடுறேன், இவ்வளோ இருக்கு.
ஆ ரைட்டு.
இளம் சமுதாயம் வந்து வெளிநாடுகளுக்கு போக வேண்டிய அவசியமே வராது.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது யாழ்ப்பாணத்தில், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் வந்து அரியாலை பகுதியில் நிற்கிறோம். இங்கே நீங்கள் பார்க்கலாம், வயலும் வயல் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இங்கே ஏன் இன்றைக்கு வந்து நிற்கிறோம், அதான் கடந்த வருடம் நான் ஒரு காணொலி ஒன்று பதிவேற்றியிருந்தேன். இயந்திரங்களுடன் வயலுக்குள் இறங்கிய இலசுகள்னு சொல்லி அந்த இயந்திரம் மூலமான நாற்று நடுகையை வந்து ஆரம்பித்து வைத்திருந்தவை யாழ்ப்பாணத்தில் கடந்த வருடம் காணொலி பதிவிட்டிருந்தால் நிறைய பேரிடமிருந்து அந்த வரவேற்பு கிடைத்திருந்தது. அதோடு அவர்கள் அறுவடை செய்யக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாமே காணொலியாக பதிவிட்டிருந்தன. அப்படியாக இது அடுத்த வருஷம் இரண்டாவது வருடமும் அவர்களுக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் நிறைந்த சந்தர்ப்பங்கள் கிடைத்திருக்குது இந்த இயந்திரம் மூலமான நாற்று நடுகைக்கு. அப்படியாக இன்றைய நாளிலையும் இங்கே நாற்று நடுகை இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த செயற்பாடு தொடர்பாகவும் கடந்த வருடத்துக்கும் இந்த வருடத்திற்கும் எப்படியான மாற்றங்கள் எல்லாமே இருக்குது, இந்த இயந்திரம் மூலமான நாற்று நடுகையில வந்து அந்த நாற்று நடுகை செய்திருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நன்மை கொடுத்திருக்குதா, அது ஒரு சிறந்ததாக அமையுதா, இல்லாட்டி கையால் நடுறதுக்கும் இயந்திரால நடுறதுக்கும் உரிய வேறுபாடுகள் என்ன, இது தொடர்பாக நிறைய நாங்கள் கதைக்கலாம். இன்றைய நாளில் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த செயற்பாடு தொடர்பாகவும் அவர்களுடன் கதைத்து நாங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
வயலும் வயல் சார்ந்த நிலமாக இருக்கக்கூடிய அரியாலை பகுதி வீதியாலை போகும்பொழுது இரண்டு பக்கங்களுமே பச்சை பசேலென காட்சி தரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. ஒரு அழகிய இயற்கை காட்சியை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கே பாருங்கள், பார்க்குற இடம் எல்லாமே பச்சை, நல்ல மழை பெய்து பயிர்கள் எல்லாமே செழிப்பாக வளர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. மேகங்கள் கூட நல்ல தெளிந்த வானமாக இருக்கின்றது. ஒரு காலை பொழுதுல வந்து இந்த பயணம் வந்து நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் அங்கே செய்யக்கூடிய அந்த செயற்பாடுகளை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அப்படியே போய்கொண்டிருக்கும் பொழுது இந்த வீதியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மையாகவே எனக்கு இன்றைக்கு தான் இதில் நான் பார்க்கும்பொழுது அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். இத்தனை மைல்கள் வந்து இங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க. இந்த எவ்வளோ மைல் வந்து அந்த இடத்துல ஓடிக்கொண்டிருக்குன்னு பாருங்க. ஆனால் இவ்வளவு மைல் இங்கே நிற்கும், இந்த அரியாலை பகுதியில் இவ்வளவு மைலை நாங்கள் பார்க்கலாம்ன்றது வந்து எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். நான் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டேன். இத்தனை கிட்டத்தட்ட இந்த இடத்திலே வந்து இருபதுக்கு மேற்பட்ட மைல்கள் வந்து வாகனம் வருவதை கண்டுட்டு பார்த்து வந்து அங்கே ஓடக்கூடிய அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியாக இப்போ நாங்கள் இங்கே இந்த இயந்திரம் மூலமான நாற்று நடுகை செய்யக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். அந்த நாற்று நடுகை செய்யக்கூடிய இயந்திரத்தை அங்கே இறக்கி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து பேர் சேர்ந்து வயலில் நடக்கூடிய அந்த நாற்றை வந்து ஒரு இயந்திரம், ஒரு மனிதனுடைய அந்த வலுவோடு வந்து இந்த இயந்திரம் வந்து முழுவதுமாக நாற்றுகளை நட்டி முடிக்கின்றது மிக வேகமாக. அந்த இயந்திரம் தான் இங்கே இறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த வருடம் காணொலி பார்த்தவர்கள் வந்து கட்டாயமாக கீழே பதிவிடுங்க. நீங்கள் கடந்த வருடம் பார்த்திருந்தால் இந்த வருடம் இந்த காணொலியை பார்த்துட்டு இது சம்பந்தமான கருத்துக்களை தெரிவிங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து இங்கே நடப்போயினும் சிலருக்கு இது புதிய காணொலியாக இருக்கலாம். சிலர் முதல் பார்த்தவர்களுக்கு வந்து இது வந்து மீண்டும் பார்க்கும் பொழுது வந்து இது தொடர்பான பல தகவல்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உண்மையாகவே இயந்திரம் மூலமான நாற்று நடுகையால் விவசாயத்தை வந்து இலகுபடுத்துகிறார்கள், வேலையை இலகுபடுத்துகிறார்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்ட பல இடங்கள், பல பிரதேசங்களை வந்து மீளவும் வந்து விவசாய நடவடிக்கைக்கு கொண்டு வர்றதுக்குரிய செயற்பாடு எல்லாமே செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இயந்திர இயந்திரத்தில் வந்து இந்த நாற்றுகளை வந்து அங்கே வைக்கிறார்கள். அதை வந்து கீழே வந்து அந்த இயந்திரத்தினுடைய உதவியோடு வந்து அந்த இயந்திரம் வந்து கீழே நட்டுக்கொள்ளும். அவர்கள் வந்து மேலே அந்த மேடையிலே, இந்த நாற்று மேடையிலே இருந்து கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய அந்த நாற்றுகளை பார்த்தீங்கன்னா அந்த இடத்திலே வந்து வரிசையாக அடுக்கிறார்கள். அதன் பின்னர் இந்த இயந்திரம் வந்து உள்ளே இயக்கப்படும் பொழுது அது நாற்று கீழே நடப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். உண்மையாகவே இந்த விவசாயம் செய்ய முடியாமல் விவசாயத்தை கைவிட்டுட்டு செல்லக்கூடியவர்கள் தான் இப்போ அதிகமாக இருக்கிறார்கள். விவசாய நிலங்கள் கூட இப்பொழுது பார்த்தீங்கன்னா மண்கள் போட்டு நிரவப்பட்டு அவை வந்து கட்டிடங்களாக மேலெழுந்து கொண்டிருக்கின்றன. காரணம் வந்து இந்த விவசாயத்தில் இருந்து இருக்கக்கூடிய அந்த விவசாயம் செய்வதால் அவர்களுக்கு நன்மை இல்லை என்ற அந்த ரீதியில் வந்து அப்படியாக எல்லாம் இப்போ மாற்றங்கள் வந்து கொண்டிருக்குது. ஆனால் விவசாயம் எவ்வளவுத்திற்கு தேவை, அது எவ்வளவுத்திற்கு அத்தியாவசியமானது என்பது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்படியாகத்தான் இந்த இளசுகள் வந்து நான் கடந்த வருடம் சொன்னது போலவே இளசுகள் இளைஞர்கள் தான் முழு முற்று முழுதாக இந்த இந்த இயந்திரங்களோடு வயலுக்குள்ளே இறங்கி இந்த செயற்பாடுகளை தொடங்குகிறார்கள். அதை நீங்கள் இங்கே பார்க்கலாம். பாரம்பரியமான முறையில் தான் வணக்கங்கள் எல்லாமே தெரிவித்து தேங்காய் உடைக்கப்பட்டு ஒரு ஒரு இறை நம்பிக்கையுடன் இந்த இடத்துல இந்த விதைப்பு, அதாவது இந்த இயந்திரம் மூலமான நாற்று நடுகை வந்து இடம்பெற போகுது. அப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த நிலப்பகுதியில் இப்பொழுது அங்கே நாற்றுகள் நடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இயந்திரத்தினால் இயந்திரத்தினுடைய அந்த செயற்பாட்டால் அங்கே நாற்றுகள் வந்து வரிசையாக நடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே நீங்கள் பாருங்கள், அந்த மிஷின் முன்னுக்கு போய் கொண்டிருக்க அங்கே இயக்கி கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடியவர் அந்த நிலம் எவ்வளவுத்திற்கு அந்த நிலத்துக்கு நாங்கள் எவ்வளோத்துக்கு ஆழ்வமாக தாக்கணும், எவ்வளோத்துக்கு ஆழ்வத்தில் தாட்ட அந்த பயிர் வந்து அந்த மண்ணோடு போய் சேரும் என்ற அந்த அளவு பிரமாணங்களை எல்லாமே அங்கே சரிப்படுத்தி கொண்டு அங்கே நா நாற்றை வந்து நட்டு கொண்டு செல்லக்கூடிய அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா. நாங்கள் நல்லா இருக்கோம்.
கடந்த வருடம் யாழ்ப்பாணத்தில் முதன் முறையாக இந்த இயந்திரம் மூலமான இந்த நாற்று நடுகையை வந்து ஆரம்பித்து வச்சிருந்த நீங்கள்.
ஓ.
அந்த நாள் காணொலி பதிவேற்றியிருந்த நான் இப்போக்கி இன்றைக்கு அடுத்த வருடம் இரண்டாவது வருடத்தில் சந்திக்கிறோம். எப்படி இருக்கு உங்களுடைய இந்த நடவடிக்கை?
கடந்த வருடத்தோட ஒப்பிடும்போது இந்த வருஷம் வந்து இப்போ போன வருஷம் பார்த்தோன்னு சொன்னால் ஒருத்தர் மட்டும்தான் ஆரம்பிச்சிருந்தார் யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில். ஏன்னா மற்றவங்க எல்லாமே இது சரி வராது அப்படின்ட்டு நாங்கள் நட ஸ்டார்ட் பண்ணும்போதே எங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி அவர் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்து நட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக அறுவடையும் செஞ்சு முடித்தார். இப்போ அவரை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு இந்த முறை வந்து நிறைய பேர் வந்து நடுக ஓர்டர் தந்து நிறைய பேர் இந்த இயந்திர நாற்று நடுதலை வந்து செய்தாங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து நாங்கள் நடுறது ஒரு மருதம், அதாவது வயலும் வயல் சார்ந்த இடமும் ஒரு வீட்டு சூழலோட வயல்வெளி காணிகள் அப்படியான ஒரு இடத்துல இருந்து தான் இன்றைக்கு வந்து நாங்கள் நடுகை செய்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வரம்பு கரைகள் எல்லாம் பிரியாத ஒரு இடம். இப்போ இதில் வந்து நடுகை செய்யும் போது எங்களுக்கும் ஒரு ஆசையாக இருக்குது. என்னன்னு சொன்னால் இப்போ வரம்பு கரை தாண்டி தாண்டி போகும்போது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பாத்தி பாத்தியாக தான் இருக்கும். அதை விட இப்படி ஒரே நேருக்கு வந்து நட்டு போகும்போது அது வந்து வளர்ந்து நிற்க பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். மற்றது இந்த முறை வந்து என்னன்னு சொன்னால் நிறைய பேருக்கு போன முறையான அதே பிரச்சனை தான் வந்திருக்கு. என்னன்னு சொன்னால் விதைச்சி அழிஞ்ச பிரச்சனைகள் வந்து கூடுதலாக வந்திருக்கு. அப்படியானவங்க தான் இந்த முறையும் எங்களுக்கு ஆர்டர் வந்து தந்திருக்குது. முதலாவது விஷயம், நீங்கள் வந்து நாற்று நடும்போது இது வந்து நமக்கு சரியாக வரும், கை கொடுக்கும்னு சொல்லி நம்பணும். நம்பி எதையும் செய்தால் தான் அது வந்து நமக்கு உறுதுணையாக இருக்குன்றது வந்து ஆதிகாலத்துலேருந்தே சொல்லப்படுற ஒரு இதாக இருக்குது. போன முறை வந்து வட்டுக்கோட்டையில் நடுகை சேர்ந்த அந்த அவர் வந்து ஊரில் உள்ள எல்லாருமே சொல்லியும் அதை கேட்காம எங்களை நம்பி செய்தார். அவருக்கு வந்து நல்லாவே அறுவடை செய்யும்போது கை கொடுத்தது. அதே மாதிரி இந்த முறையும் எங்களை நம்பி செய்கிறவங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
பொதுவாக இப்போ யாழ்ப்பாணம் என்பதை தாண்டி நாடளாவிய ரீதியில் இல்லாட்டி வடமாகாணத்தை பொறுத்தவரையில் இந்த இயந்திரம் மூலமான நாற்று நடுகை எவ்வளோ தூரத்துக்கு பங்களிப்பு செய்யுது?
இந்த இயந்திர நாற்று நடுகை வந்து ஆரம்பித்தது கிளிநொச்சியில் மட்டும்தான். மற்ற எல்லா இடங்கள்லையுமே அந்த கமநல சேவை திணைக்களம், அதாவது ஏபிசிக்கு வந்து இந்த நாற்று நடை இயந்திரம் வந்து கொடுத்தும் அவங்க வந்து அதை பாவிக்காம அதை என்ன செய்யறதுன்ற ஒரு இது இல்லாமல் வச்சிருந்த நிலைமைகள் தான் கூட. ஆனால் இப்போ வடமாகாணத்தை பொறுத்தளவில் வடமாகாணம் எல்லா இடத்துலையுமே செய்கிறாங்க. கிளிநொச்சியில் அன்னளவாக பார்த்தோன்னு சொன்னால் மினிமம் வர ஓடர்னு சொன்னால் அது நூறு ஏக்கருக்கு தான் வரும் மினிமம்னு சொன்னால். மேக்சிமம்னா அது இருநூறுக்கு கூட வருது. அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் போன முறை வெறும் இருபது ஏக்கர் பதினஞ்சு ஏக்கரில் நின்றது. இந்த முறை அன்னளவா ஐம்பது ஏக்கருக்கு கூட இருக்குது. ஒரு சிலர் நம்பி செய்கிறாங்க. இப்போ நாங்கள் வட்டுக்கோட்டையில் ஆரம்பித்தது சாவகச்சேரி, உஷன் இந்த மாதிரியான பகுதிகள்லையும் சேர்ந்து போயிட்டு செய்யக்கூடியதாக இருக்குது. அடுத்து வவுனியா, முல்லைத்தீவு இப்படியான பகுதிகளையும் இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மட்டக்களப்பில் வந்து பெரிய அளவாக இதை செய்துட்ருக்காங்க. மட்டக்களப்பு அம்பாறை சைட்லேயும் இதை வந்து செய்துட்ருக்காங்க. நாடளாவிய ரீதியில் வடமாகாணத்தை தாண்டி இந்த இயந்திர நாற்று நடுகை வந்து பரவி இன்னொரு இடத்துக்கு போயிருக்குன்னு சொன்னால் அது வந்து பாராட்டத்தக்க விஷயம். இதை வந்து மற்ற மற்ற இடங்கள்ல உள்ளவங்களும் இப்போ உதாரணமாக பார்த்தா தம்புள்ள மற்ற கேகால சைடு எல்லாமே நெல் நாற்று நடுகை வந்து செய்கிறாங்க. அவங்க வந்து கையால் நடுவிக்கிறதை விட அவங்க கையால் தான் நடுவிச்சு செய்கிறாங்க வீசி விதைக்கிறதை விட. ஆனால் அவங்களுமே இந்த மெஷினில் நடுற முறைக்கு வந்து வருவாங்களா இருந்தால் அவங்களுக்கு இன்னுமே ஒரு நல்லதாக இருக்கும்னு சொல்லி எங்களோட ஒரு நம்பிக்கையாக இருக்குது.
ஒரு இளம் சமுதாயமாக களத்தில் இறங்கி இப்போ நீண்ட வருடமாக பயணம் செய்து கொண்டிருக்கிறீங்க. எப்படி இருக்கு இந்த விவசாயத்துறை சம்பந்தமான இந்த பயணம்?
விவசாயத்தை பற்றி எனக்கும் பெருசாக எதுவுமே தெரியாது. வீட்டில் வந்து எங்களோட தாத்தா நல்லா விவசாயம் செய்வார். அவரை பார்த்து ஓரளவு அதில் இன்ட்ரெஸ்ட் வந்தது தான். ஆனால் வீட்டில் பெரும்பாலும் செய்கிறது கிடையாது. இங்கே நாங்கள் யாழ்ப்பாணம் படிக்க வந்த பிறகு ஒரு ட்ரைனிங்க்கு பிறகு தான் நாங்களும் வந்தது. ட்ரைனிங் வந்து எங்களுக்கு இயந்திரவியல் தொழில்நுட்பம்னு சொல்லி சொன்னாலும் நாங்களும் முதல் தடவை வந்து ட்ரைனிங்க்கு வந்துட்டு யோசித்தோம், என்னடா இயந்திரவியல் தொழில்நுட்பம்னு சொல்லிட்டு நம்மளை இப்படி வந்து வயலில் இருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்களும் யோசிச்சது உண்டு. ஆனால் இறங்கின பிறகு தான் எங்களுக்கு தெரியும், முதல்ல நாங்கள் போயிட்டு நிலத்துல கால் வச்சாதான் அடுத்து அதுக்கான மாற்று என்ன செய்யலான்றது எங்களுக்கு தெரியும். முதலாவது வந்து விதைச்ச ஒரு வயலுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு மெஷின்ல நட்ட ஒரு வயலுக்கு போன பிறகு தான் எங்களுக்கு வந்து அந்த தொழில்நுட்பம் வந்து விளங்கினது. இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம போயிட்டு முதலாவது நிலத்துக்கு இறங்கணும், அதுக்கு பிறகு தான் நமக்கு வந்து அதுக்கான நிறைய ஐடியா வந்து வரும். அந்த வகையில் என்னை பொறுத்தளவு எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து விவசாயம்னா என்னன்னே முழுசாக தெரியாமல் இருந்தது. வெறும் நான் ஏ லெவலில் படித்தது மட்டும் படித்த விஷயங்கள் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சிருந்தது. ஆனால் இப்போ ப்ராக்டிக்கல் வைஸ் நான் பார்க்கும்போது எனக்கு நிறையவே விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
இப்போ நீங்கள் இந்த களத்தில் இறங்கி செயற்படுறீங்க. பொதுவாக இந்த விவசாய நடவடிக்கையில் ஈடுபடக்கூடியவர்கள் இளம் சமுதாயத்தினர் இதுக்குள்ள வந்திருக்கார்களா?
ஓ இப்போ வந்து பெரும்பாலுமே இப்போ எங்களை டிரான்ஸ்பிளான்ட்டை பைலட்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த நாற்று நடு மெஷினை வந்து இயந்திரத்தை வந்து இயக்குறவங்க தான் அந்த பைலட்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியானவங்க எல்லாருமே குறிப்பிட்ட அந்த வயசு, அதாவது இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்கு இடையில உள்ள எல்லாருமே தான் இருக்காங்க. இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவு பார்த்தா யாழ்ப்பாணத்தில் யாழ் பல்கலைக்கழக கல்லூரி யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் jaffna இங்கே படிக்கிற எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து டிரான்ஸ்பிளான்ட்டாக பைலட்டாக இருக்காங்க. அதே மாதிரி கிளிநொச்சி பொறுத்தளவு கிளிநொச்சிலையும் அக்ரிகல்ச்சரலில் டிகிரி முடித்தவங்க, அடுத்து இடெக் பிடெக்கில் டிகிரி முடித்தவங்க, இப்படி டிகிரி ஹோல்டர்ஸ் தான் டிரான்ஸ்பிளான்ட்டாக பைலட்டாகவும் இருக்காங்க. அதே மாதிரி இந்த அக்ரிகல்ச்சரல் சைடில் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஒரு மோட்டிவேட்டோடையும் அவங்க தான் இருக்காங்க.
இளைஞ சமுதாயம் இறங்கி வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஓ, இளம் சமுதாயம், அதாவது ஆதி காலத்துல உள்ளவங்க வந்து இதை விட நல்லாவே தொழில்நுட்பங்களை வச்சிருந்தாங்க. ஆனா அந்த தொழில்நுட்பங்களையும் இப்ப கையாளுறதுக்கு ஆட்கள் பற்றாக்குறை இருக்கு. அந்த ஆட்கள் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யறதுக்காகத்தான் இந்த இயந்திர கண்டுபிடிப்பு வந்து வந்திருக்கு. இந்த இயந்திர கண்டுபிடிப்பை கண்டுபிடி அஹ் வழி நடத்துறதுக்காக இந்த இளம் சமுதாயம் வந்து அஹ் நல்லாவே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது என்னை பொறுத்தளவு. இதே மாதிரி மற்றவங்களும் இதை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு அவங்களும் செய்வாங்களா இருந்தா இளம் சமுதாயம் வந்து வெளிநாடுகளுக்கு போக வேண்டிய அவசியமே வராது. ஏன்னா விவசாயத்தை பொறுத்தளவு நல்லாவே உழைச்சி எடுக்கலாம். எப்போதுமே நமக்கு கை கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்கும்.
சந்தோஷம், நன்றி.
நன்றி.
உங்கள் பயணம் தொடரட்டும். மேலும் இப்போ அடுத்த வருஷமும் நாங்கள் திருப்ப எடுக்க வரைக்கும் இல்லாட்டி இதை அறுவடை செய்ய வரைக்கும் ஒரு சந்தோஷமான காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.
ஆண்கள் மட்டும்தான் இந்த மிஷினோட இறங்கி வேலை செய்யலுமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, பெண்களுக்கும் கூட சந்தர்ப்பம் இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்கலாம், ஒரு இள வயசு பெண் இப்போ இவ்வளவு நேரமாக எங்களோட கதைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தங்கச்சி இந்த இடத்துல இறங்கி தான் கூட அங்கே அந்த பயிரை நடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை வந்து இந்த இயந்திரங்கள் வந்து வழங்கி கொண்டிருக்குது. கடந்த வருடம் கூட இவ இந்த இடத்துல இந்த பயிர்களை பயிரிட்டதை வந்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உண்மையாகவே ஒரு எனக்கு இவர்களை பார்க்கும் பொழுது ஒரு மகிழ்ச்சியாகவும் ஒரு மன திருப்தியாகவும் இருக்குது. என்னென்னா தொடர்ச்சியாக இந்த பயணத்தில் வந்து இவர்கள் இருக்கிறார்கள். கடந்த வருடம் பார்த்த மாதிரி அதே உற்சாகத்தோடு அதே ஆர்வத்தோடு மீண்டும் இந்த விவசாயத்தை வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து கொண்டு செல்லணும் என்ற அந்த எண்ணத்தோடு வந்து இவர்களுடைய பயணம் வந்து அமைந்திருக்கிறது. பார்க்க ஒரு சிறப்பான விஷயமாகவும் மெய்சிலிருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா. நல்ல சுகமாக இருக்கேன். நீங்கள் எப்படி?
நாங்கள் இனிமையாக இருக்கோம். போன வருஷம் நேரில் சந்தித்தது, அதுக்கு பிறகு இடையிட சந்திக்கிறது.
ஆமாம்
போன வருஷம் தான் நீங்கள் அறிமுகப்படுத்தினீங்க யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக இந்த நாற்று நடுகை சம்பந்தமான முதலாவது செயற்திட்டத்தை எங்களோட சங்கு சங்குவேலி தானே சங்கரத்தில் செய்திருந்த நீங்கள் காணொலி பதிவிட்டிருந்தாங்க, அறுவடையும் செய்திருந்தாங்க, வெற்றிகரமாக முடிச்சிருந்தது.
ஆமாண்ணா. சங்கரத்தை முடிச்சுனாங்க.
இப்போ ரெண்டாம் தரம் சந்திக்கிறோம் ஒரு சிறப்பான இடத்துல மீண்டும் ஒரு நாற்று நடுகையோடு சந்திக்கிறோம். எப்படி இருக்குது இந்த நாற்று நடுகை?
நல்லா போய் கொண்டிருக்குதுண்ணா. மற்றது ஃபார்மர்ஸ் வந்து கூட விரும்பி கொண்டிருக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த காலநிலை சீரமைப்புக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நாட்டு நடுறதால வந்து கணக்கு ஃபார்மர்ஸ் இதை விரும்பினேன். எங்களுக்கு சிறப்பாக போய் கொண்டிருக்கு.
எதிர்காலத்தில் எப்படியா நடவடிக்கை இருக்குது? இப்போ முன்னர் அந்த அக்கா கதை கேட்க சொல்லியிருந்தா முதல் கொஞ்சம் பேர் தான் கேட்டோம், இப்போ நிறைய பேர் வந்து யாழ்ப்பாணத்தில் கேட்டு செஞ்சு கொண்டிருக்கிறோம் அந்த இதெல்லாம் சொல்லியிருந்தா. எதிர்காலத்தில் எப்படியா நடவடிக்கை எல்லாம் இருக்குது?
எதிர்காலத்தில் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த வெள்ள பிரச்சனை ஒன்று கிடக்கு. இப்போ வெள்ள பிரச்சனைக்கு தீர்வாக வந்து புழுதியில் வந்து நடுற மாதிரி ஒரு மலையோடைய நடுற மாதிரி எதிர்காலத்தில் பிளான் பண்ணி கொண்டிருக்கோம். அதோட வந்து என்னென்னா எங்களோட சார் வந்து என்ன சொல்லிக்காருண்டா, எவ்வளோ சீக்கிரம் நட்டு முடிக்கலாமோ நட்டு அதை பராமரித்து கொடுக்குறது. ஏன்டா எங்களில் வந்து எவ்வளோ தான் இது செய்தாலும் அறுவடைக்கு வந்து வார நெல் வந்து அளவுண்ட குறைவாக தானே இருக்குது வீசி விதைக்கிறதால. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீ அறுவடையை கூட்டணும்ன்றதுக்காண்டி வந்து நேரத்துக்கே புழுதியில் நடுற மாதிரி பிளான் பண்ணி கொண்டிருக்கோம்.
புழுதியில் நடுறேன்டா இப்போ ஆ ரைட் நட்டு நாங்கள் தண்ணி இறைக்கிற மாதிரி அப்படியா
ஈரப்புழுதி ஈரப்புழுதியில் நடுறது. ஓ அப்படி ஒரு இதுக்கு கொண்டு வரேன். ஏன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து கழிவு வாய்க்கால் போன முறை வீடியோலையும் சொல்லியிருந்தாங்க கழிவு வாய்க்கால் பிரச்சனை. இந்த முறையும் அதே பிரச்சனை தான்.
பிரச்சனை.
கழிவு வாய்க்கால் இல்லாதால வெள்ளம் கூடினோன்னா அழியுது எல்லா பயிரும். அப்போ அந்த பிரச்சனைக்காண்டி தான் ஈரப்புழுதியில் வந்து நடுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம் இந்த முறை.
இப்போ கடந்த வருடம் கூடுதலான இடத்துல இந்த நாட்டு நடவு செய்திருந்த நீங்கள் அவையின் அறுவடை விளைச்சல் எல்லாம் எப்படி இருந்தது?
அறுவடை விளைச்சல் ஒப்பீட்டளவில் வந்து கூட தான். என்ன இவன் வீசி விதைக்கிறதுல வந்து போன முறை வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நாங்கள் முறையில். அதில் வந்து அவற்றை மைந்தனாண்ட வயல் வந்து அதிக அளவு விளைச்சலை கொடுத்தது. அதே மாதிரி மற்ற மற்ற வயல்களும் வந்து அதிக அளவு விளைச்சல் கொடுத்தது. போன முறை வந்து சீரட்ட காலநிலை வந்து தொடர்ந்து இருந்ததால் வந்து சில இடங்களில் நட்ட வந்து அழிஞ்சிருந்தது. இப்போ சில ஃபார்மர்ஸுக்கு வந்து ஒரு சில ஃபார்மர்ஸுக்கு வந்து அது அழிவில் போயிருந்தது. மிச்சம் எல்லாருக்குமே நல்ல அறுவடை வந்து கிடைச்சிருந்தது.
இப்போ கடந்த வருடம் அந்த புல காணொலி பதிவேற்றது முன்ன நிறைந்த புலம்பெயர் உறவுகள் வந்து சம்மந்தமாக கதைத்திருந்தது. தங்களுடைய வயல்களை வந்து செய்யலாமா, இவர்கள் கொடுக்கலாமா இல்லாமல் அவர்கள் உங்களோட தொடர்பு கொண்டார்களா இல்லாட்டி எப்படியான ஒரு?
ஓ புலம்பெயரில் வந்து எங்களுக்கு தொடர்பு கொண்ட வேல் கனடாவில் கனடாவில் இருந்த ஒரு அண்ணா ஒரு ஆள் சேர்ந்தவர். அவருக்கு வந்து அராலியில் அவருக்கு வந்து சங்கரத்தில் ரெண்டு ஏக்கர் வந்து மொட்டை கருப்பணம் நானூறு ஆறும் கேட்டிருந்தார். அவருக்கு வந்து நடந்து கொண்டிருக்கு. அடுத்த வீக் வந்து நாங்கள் அவருக்கு செய்ய போகிறோம், அடுத்த கிழமை வந்து செய்ய போகிறோம். அதே மாதிரி கணக்கு உறவுகள் வந்து எங்களை தேடி கால் பண்ணி சாரோட கதைச்சவியல், எங்கள் எந்த கண்டெக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கதைச்சவியல் சில பேர். அப்போ அடுத்த முறை உங்களுக்கு தேவைன்னா எங்களை கண்டெக்ட் பண்ணலாம்.
பொதுவாக இப்போ நீங்கள் நிறைய இடங்களுக்கு பயணிப்பீர்கள், இந்த விவசாயம் சம்பந்தமான இடங்கள், விவசாயம் செய்யக்கூடிய இடங்களுக்கு போவீங்க. அந்த இடத்துல எங்களுடைய இளைஞர் சமுதாயத்தின் பங்களிப்பு எப்படி இருக்குது? அங்கே வயலுக்கு அவர்கள் நிற்கிறார்களா இளைஞர்கள்?
பங்களிப்புன்னு வந்து பார்த்தா வயசு போனாக்கெல்லாம் பங்களிப்பில் கூடவா இருக்குது. இளைஞர் சமுதாயம் வந்து அதில் பங்களிப்பு இல்லை. ஏனெண்டா வந்து உண்மையை சொல்லணும்னா வெளிநாட்டிலேருந்து காசு வருது, அதை வச்சுக்கொண்டு இங்கே எல்லாரும் ஃபன் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆனால் எங்களுக்கு முக்கியமாக தேவை சோறு தேவை. அப்போ விவசாயம் செய்தே ஆகணும், கட்டாயம் செய்தே ஆகணும்ன்ற நிலையில் நாங்கள் இருக்கோம். அப்போ கொஞ்சம் சரி இதுக்குள்ள முன்னு முன்னுக்கு வந்து இளைஞர் சமூகம் வந்து வந்தாங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கூட ஒரு விவசாயத்தில் வந்து முன்னேற்றமான நாடாக காட்டலாம். நாங்கள் முதல்ல வந்து எங்களோட வரலாறு வந்து சொல்லுது, நாங்கள்லாம் அரிசி வந்து ஏற்றுமதி செய்தாங்க. இப்போ என்ன செய்கிறோம்னா அரிசியை வந்து இறக்குமதி செய்து கொண்டிருக்கோம். இப்போ இளைஞர் சமுதாயத்தின் ஈடுபாடு வந்து குறைஞ்சு கொண்டே போகுது. இப்போ நாங்கள் வயலுக்கு போனோம்னா அங்கே வந்து கூட நிற்கிறார்கள் வந்து முதியோராக தான் இருப்பினேன், கொஞ்சம் எங்களுக்கு அப்பாண்ட அப்பா கண்ட வயசுல தான் இருப்பினேன். இப்போ எங்களோட சமுதாயம் வந்து குறைவு, ஆக குறைவு. ஒரு சில இடத்துல சில பேர் இருப்பாங்க, அதில் வந்து விருப்பப்பட்டு கேட்பினேன், அண்ணா செய்யலாமோ இது செய்வோமோ அப்படின்ட்டு எல்லாம் கேட்பினேன். ஆனால் கூட பெரும்பாலும் எங்களோட தொடர்பில் இருக்கிறார்கள் வந்து எப்படி ஆனாக்கள்ண்டா அவையில் எங்களோட அப்பா கண்ட வயசில் இருக்கிறார்கள்லாம் எங்களோட இன்னும் தொடர்புலேயே இருக்கிறேன். சில இளைய சமுதாயம் வந்து வந்து பார்க்கினோம், பார்த்துட்டு ஓ இப்படி செய்யலாம் நல்லா இருக்குது இப்படின்னு எங்களை முன் இது செய்யணே தவிர அவையில் வந்து இறங்கி வயலில் நின்று நடுற அளவுக்கு இல்லை. எங்களுக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா இப்பையும் எங்களுக்கு நட்டு கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை. நடுகு நடுகைக்கு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு நாள் சம்பளம் பத்தாயிரம் ரூபா அப்படின்னா ரெண்டு ஏக்கர் நட்டால் பத்தாயிரம். ஒரு ஏக்கருக்கு வந்து ஐயாயிரம் ரூபா சலுகை கொடுக்குறோம் சம்பளம், ரெண்டு ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபா. ஒரு ஆள் வந்து ரெண்டு ரெண்டு ஏக்கர் நடலாம் ஒரு நாளைக்கு. வயலில் இறங்கி நடுறது மட்டும்தான். அப்போ வந்து எங்களுக்கு வேலைக்கு ஆட்கள் இல்லை நடுறதுக்கு. இதுக்கு வேலைக்கு ஆட்களுக்கு வந்தால் யூனிவர்சிட்டி ஆக்கள்லாம் எங்களுக்கு மாணவர்கள்லாம் எங்களோட ரெண்டு இப்பவும் கை கொடுத்து கொண்டிருக்கிறேன். அவையெல்லாம் எங்களுக்கு நடுகையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ அவையில் வருவின சனி ஞாயிறில் அவைன்ற இதுக்கு வந்து ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபா ஏர்ன் பண்ணி கொண்டு போவீங்கன்னா ரெண்டு நாளில் இருபதாயிரம் ரூபாயோட வந்து போயிடுவீங்க. இப்போ எங்களோட இளைஞர் சமுதாயத்துக்கு கொண்டு வந்து சொல்லிக்கொள்கிறேன், என்னதான் வெளிநாட்டிலேருந்து காசு வந்தாலும் சரி, என்னதான் உங்களுக்கு உறவுகள் அனுப்பினாலும் சரி, புலம்பெயர்லேருந்து நீங்கள் உங்களோட ஒரு சொந்த காலில் நிற்கணும்னா ஏதாச்சும் ஒரு தொழில் தொழில் ஒன்று பழகி வச்சுக்கணும். அது என்ன தொழில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து மிஷின் ஒரு நாளில் பழகிடலாம். அதுக்கான சொல்லிக் கொடுக்கறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். பழகி உங்களோட விவசாயத்தை செய்யுங்க. உங்களுக்கு சோறு போட போகிறது விவசாயம் தான் அடுத்த காலத்துக்கு. அதை மட்டும் செய்யுங்க. அதுதான் எங்களோட ஒரு வேண்டுகோள்.
சந்தோஷம், நல்ல வேண்டுகோள். இப்போ இந்த விதைச்ச இடங்கள் இருக்குது தானே, இதில் இதில் வந்து இப்போ தண்ணி கூட நிற்கிற மாதிரியான இடங்கள் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த இடங்கள் எல்லாம் இந்த பயிர் வந்து நடப்பட்டிருக்குமா இல்லை என்ன மாதிரி?
ஓ நடப்பட்டிருக்கும். இதில் பார்த்தோம்னா நாங்கள் உள்ளே இறங்கி பார்க்கலாம். இதில் வந்து இந்த இவ்விடத்துல எல்லாம் நிற்கிது பயிர். இந்த இதுல எல்லாம் பயிர் இருக்குது. அந்த கூட வெள்ளத்தில் வந்து தாண்டு இருக்கு. இந்த இடத்துல எல்லாம் பயிர் இருக்குது இந்த இடத்துல.
ஆனால் எல்லாம் மண்ணுக்குள்ள நடப்பட்டு தான் இருக்குது, அப்படி தானே?
ஓ ஓ இல்லை இந்த வேணும்டா இல்லை நான் பிடுங்கி காட்டி நான் திருப்பி நடுறேன். இந்த இதெல்லாம் இருக்குது.
ஆ ரைட்டு.
அதே இடத்துல நான் திருப்பி நடுறேன். இந்த இதுல எல்லாம் இருக்கிறேன்.
தண்ணி கூடவா இருக்கு, ஆனால் அந்த இடத்துல மண்ணுக்கு நடப்பட்டிருக்குண்ணே.
ஓ அந்த இடத்துல இருக்குது. இப்போ நாளைக்கு வந்து நாங்கள் பசலை போடையக்க அவையில எல்லாம் ஒளிம்பிடுவோம். இந்த சத்துல இது செய்து நாளைக்கே நாங்கள் யூரியா அறிவோம்.
ஆ ரைட்டு.
யூரியா அறிஞ்சோம்னா எல்லாருமே இது செய்யுது.
இப்போ அந்த மிஷினில் வந்து அளவுகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா தா ஆல்பம்?
ஓ அளவுகள் வந்து மாற்றி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஆழம் எவ்வளவு ஆழத்தில் நடணும், எத்தனை நாற்று நடணும்ன்றதை, நாட்டெல்லாம் நடணும்ன்றதை வந்து நாங்கள் அதில் வந்து செட் பண்ணிக்கொள்ளலாம் அதுலேயே.
இப்போ நீங்கள் இந்த மிஷினால் நடக்கூடிய நீங்கள் கொண்டு வரக்கூடிய இந்த நாற்று மேடை இருக்குது தானே, இந்த அதில் வந்து எதுவும் விசேடமான இதுகள் இருக்கா?
ஆமாம்.
புனையல் வெள்ளத்துக்கு அழியாமல் அப்படி ஏதும்?
ஓ வெள்ளத்துக்கு அழியாமலேண்டு அதில் வந்து நாங்கள் மீ நாட்டு மேடை தயார்படுத்துறது எப்படின்னா ஒரு தட்டில் மண் மண்ணை வந்து மட்டமாக பரவி அதுக்கு மேலே தான் நெல் போடுறதுக்குன்னு ஒரு உபகரணம் இருக்குது, சீடர்னு சொல்லி. அதில் தான் நாங்கள் போட போகிறோம். அதில் வந்து பதினஞ்சு நாள்ல நடுவோம். அப்போ அதில் மண்ணில் இருக்கிற சத்து அவ்வளோதையும் நெல்லை எடுத்துக்கொண்டு வளருவார். அதுக்கு பிறகு சத்து கொடுக்க வேண்டியது நாங்கள் இந்த உரம் அறிஞ்சு யூரியா அறிஞ்சு செய்ய போகிறோம். மற்றது கூட இப்போ நாங்கள் இயற்கை விவசாயத்துக்களை முன்னேறி கொண்டு வரதால இந்த கிருமி நாசினி இதுகள் எல்லாத்தையும் களைக்கொல்லிகள் எல்லாத்தையும் நாங்கள் நிப்பாட்டிட்டோம். பட் இயற்கையாக என்னென்ன மாதிரி மூவ் பண்ணலாம்னு இதுக்கு வந்து இந்த லைன் லைனில் இருக்கிறதால நடுற இடத்துல இந்த ஒரு ஒரு லைனுக்குள்ளேயும் வர இதை வந்து வீடர்ன்னு சொல்லி ஒன்று இருக்குது, உருட்டுறது. இப்போ இந்த ஒவ்வொரு லைனுக்குள்ளேயும் வந்து இந்த இதெல்லாம் ஒரு லைன், இந்த இந்த இதுக்குள்ள எல்லாம் லைன் இருக்குது.
ஓகே. ஓ ஓ
இந்த லைனுக்குள்ள வந்து வீடர் உருட்டுறதால வந்து எங்களோட களை கொல்லியின் பயன்பாடு வந்து குறைவு. இப்போ அதுக்கான கொஸ்டெல்லாம் குறைகிறதால இயற்கை விவசாயத்துக்குள்ள வந்து ஏன்னா ஒரு அளவுக்கு இருக்கும் செயற்கையாக என்ன மருந்து பாய்க்கும் தானே போகிறோம், குறிப்பிட்ட அளவில் குறைவான ஒரு
ஓகே. முடிந்த அளவுக்கு இயற்கை விவசாயத்தை செய்யலாம்ன்ற முயற்சிக்கிறீங்க.
ஓ முயற்சிக்கிறோம்.
ஓகே, நன்றி, சந்தோஷம், நன்றி.
நன்றி.
மீண்டும் சந்திக்கணும். ஒரு நல்ல விளைச்சலோடு மீண்டும் இந்த இடத்துல சந்திப்போம், இல்லாட்டி வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல சந்திப்போம் கட்டாயம்.
மீண்டும் இடத்துல சந்திப்போம் இங்கே. ஓகேண்ணா.
இந்த உண்மையாக எடுத்துக்கக்கூடிய நடவடிக்கை வந்து ஒரு என்ன சொல்கிறது, இப்போ இந்த காலத்துலலாம் விவசாயம் செய்யக்கூடிய ஆட்கள்லாம் அரிது.
ஓம்
இப்போ இருக்கக்கூடிய நிலங்களே மேடி மண்ணை போட்டு நிரவி அந்த இடத்துல வீடுகளை கட்டி விவசாயம் எல்லாம் பண்ணுறது இல்லாமல் செய்து கொண்டு போகும். அதில் இதில் வரைக்கும் எல்லாம் நிறைய இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. வீடுகளை கட்டி வச்சிங்கன்னா மண்ணில் போட்டு நிரவி.
மாணவர்கள்
அப்போ இப்படியான நடவடிக்கை ஒன்று வரும்பொழுது உண்மையாக அவர்கள் அதை செய்கிறதுக்கு காரணம் வந்து விவசாயத்தை செய்கிறதுக்குரிய ஆட்கள் இல்லை, வயசு போன ஆட்கள்லாம் இறந்து போனதுக்கு அப்புறம் அதை கொண்டு நடத்துறதுக்குரிய ஆட்கள் எல்லாம் இல்லை. இப்போ இப்படியான இளம் சமுதாயம் நீங்கள் முன் வந்து இந்த இயந்திரங்களோட வயலுக்கு இறங்கி வேலை செய்ய வழி கிடைக்க அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், நாங்கள் வீட்டை கொடுப்போம், கொடுத்தா எங்களுக்கு எதுவும் உண்டு செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமெண்டு.
சரி சரி.
அப்படியா நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கைக்கு நன்றி. தொடர்ந்தும் வெற்றி அளிக்கணும். நீண்ட வருடங்கள் இந்த பயணம் போகணும். யாழ்ப்பாணம் முழுவதுமே நீங்கள் இப்போ உண்மையாக நாங்கள் சொல்கிறதால மற்றாக்கள் நினைக்கலாம், இப்போ ந நடுறாக்களுக்கு என்ன வேலை, அவைக்கு வேலையெல்லாம் போக போகுது, உண்மையாகவே நடுறதுக்கு ஆட்கள் இல்லை என்று தான் வயல் இருக்காக்கள் கேட்டால் சொல்லிடலாம்.
ஓ
இப்போ வரியினம் இல்லை, வந்தாலும் அவைக்கு கொடுக்கக்கூடிய அந்த இப்போ சம்பளம் வந்து அதிகமாக இருக்குன்றெல்லாம் சொல்லிடலாம்.
சம்பளம்ன்றது.
இப்போ அப்படியாக நீங்கள் ஒரு நீண்ட பயணம் போகணும், யாழ்ப்பாணத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு வாழ்த்துகிறோம். நன்றி.
நன்றி அண்ணா. இதுதான் மிஷின் இந்த ஆப்ரேஷன் எல்லாமே. இது வந்து கிளச், இதை இப்படி விட்டோம்னா இது ரன் ஆவர். இது வந்து ஒன் ஆஃப் சுவிட்ச், இது வந்து அக்சிலேட்டர், இது வந்து அக்சிலேட்டர், இதுதான் கிளச். இதை வந்து ஒன் பண்ணோம்னா இது மூவ் ஆகும். இது வந்து சோக். இதுதான் நாட்டு நடுறதுக்கான கியர் கியர் சிஸ்டம். இது நாட்டு நடுறது. இது வந்து போட்டோம்னா ஹைட்ரோலிக் குழம்பும் மிஷினை வந்து ஒழுப்பி ரோட்டில் ஓடைக்க வந்து தேய்ச்சி கொண்டு நடக்காமல் ஒழுப்பி கொண்டு இருக்காங்க. இது வந்து கியர் நியூட்டன் ரிவர்ஸ் மற்ற நிலத்தில் நடுறதுக்கானது, சாலையில் ஓடுறதுக்குன்னு சொல்லி ஒன்று ஒன்று இருக்குது. நீங்கள் கேட்ட விஷயம் வந்து இதுதான். அந்த நெல்லின் எண்ணிக்கையை இது செய்கிறதும் அந்த ஆழத்தை வந்து செய்ய இவர் வந்து ஆழத்தை கூட்டி குறைக்கிறவர். இது வந்து இது செய்தோம்னா மேலே நட்டு கொண்டிருப்பார். இது வந்து நல்லா ஆழமாகி கொண்டிருக்கும். இதுதான் கடைசி இது ஆழத்தை கூட்டி இது செய்கிறது. இது வந்து நாட்டின் எண்ணிக்கையை வந்து நாங்கள் செட் பண்ணுறது. இதில் வந்து மேலே போக போக வந்து நாட்டின் எண்ணிக்கை வந்து கூடிக்கொண்டு போகும், கீழே வர வர குறைஞ்சு கொண்டு வரும். கடைசி இது வந்து ரெண்டில் வந்து அடிக்கிறார் நாட்டை வந்து ரெண்டு எண்ணிக்கையில், இங்கே வந்து பத்துன்னு எண்ணிக்கையில் வந்து நாட்டை அடிச்சு கொண்டு இருக்கார். இது வந்து நாங்கள் ஒரு லிமிட்டில் வச்சு ஒரு நாலு இந்த ஒரு இதில் வச்சு தான் நாங்கள் அடிச்சு கொண்டு இருக்கிறாரு. மற்றது இது வந்து தான் இந்த நாட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு நாட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு தான் சுற்றுறது. சுற்றி விட்டோம்னா இந்த இந்த இது முள் வந்து என்ன செய்யும்னா இதை நாட்டை வந்து கீழே இறக்கி கொண்டிருப்பார்.
அப்படியாக இந்த இயந்திர நாற்று நடுகை மூலமான விவசாயம் வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் என்ற நம்பிக்கை இருக்குது. உண்மையாகவே வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் குறைவு என்றது நாங்கள் கண்ணூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதனாலே விவசாயம் செய்யக்கூடியவர்கள் விவசாயிகள் எல்லாமே அதை விட்டு விலகக்கூடிய தன்மையை வந்து நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இயந்திரங்களின் வருகை வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் சிறப்பானதாக இருக்கும். இங்கே இந்த தொடர்பு இலக்கம், அவர்களுடைய தொடர்பு இலக்கம் இந்த இடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறவர்கள் இல்லாட்டி உங்களோட வயல் நிலங்களை வந்து இது தொடர்பு இது இயந்திர நாற்று நடுகை மூலமாக செய்யணும் என விரும்பக்கூடியவர்கள் இந்த தொடர்பு இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு நீங்கள் இவற்றை அவர்களுடன் கதைத்து என்ன முறையில் செய்து கொள்வது என்பது தொடர்பாக கதைத்து நீங்களும் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாகவே ஒரு சிறந்த செயற்பாடு. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் குறைந்த அளவில் இருந்தாலும் கிளிநொச்சி மாவட்டங்களை பொறுத்தவரையில் மிகுந்த நிறைந்த ம மக்கள் வந்து நிறைந்த விவசாயிகள் வந்து இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாற்று நடுகை மூலமான செயற்பாட்டை வந்து இரண்டாவர்களுக்கு இது ஒரு நன்மையை தரக்கூடிய மாதிரியாக அமைகின்றது. அப்படியாக யாழ்ப்பாணத்தில் பயிரிட்டவர்களுக்கும் கூட இந்த இயந்திர நாற்றுநடுகை மூலமாக நட்டவர்களுக்கு வந்து அதிக லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்ததாக வந்து சொல்லியிருக்கிறார்கள். அப்படியாக விருப்பமுடையவர்கள் இந்த தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு இது தொடர்பான மேலதிகமான விடயங்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.